வணக்கம், நான் உங்கள் டாக்டர் செந்தில் பேசுகிறேன். Another important video. இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு எந்த டாக்டரோ இல்லை எந்த ஹாஸ்பிட்டலோ இல்லை எந்த இன்சூரன்ஸ் கம்பெனியோ ரிவீல் பண்ண போகிறதே கிடையாது. ரொம்ப ஷாக்கிங்காகவும் இருக்க போகுது இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டோட அப்பா வந்து ஒரு கார்டியாக் ப்ரொசீஜருக்காக ஒரு ப்ரைவேட் CORPORATE hospital admit ஆயிருந்தாங்க. அவங்க கடந்த 20 வருஷமாக இன்சூரன்ஸ் கட்டிட்டு இருக்காங்க, ப்ரீமியம் கட்டிட்டு இருக்காங்க ரெகுலராக. அவங்களோட சம் இன்சூர்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 lakhs. ஆக்சுவலாக அவர் ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். ஹாஸ்பிட்டலில் கொடுத்த பேக்கேஜ் வந்து 7 lakhs கொடுத்துருந்தாங்க. ஸோ அவர் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா அந்த 10 லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் இருக்கிறதுனால 7 லட்ச ரூபாய் கவர் ஆகிடும் அப்படின்னு நினச்சிருந்தாரு. பட் ஷாக்கிங்லி பார்த்தீங்கன்னா பில் கொடுக்கும் போது அவங்களுக்கு 5 lakhs தான் அப்ரூவல் ஆயிருந்தது. 2 lakhs அவங்க 2.5 lakhs in fact வந்து கையிலேருந்து பே பண்ண வேண்டியதாக இருந்தது. In spite of paying premium for the last 20 years அவங்க கையிலேருந்து 2.5 lakhs பே பண்ண வேண்டியதாக இருந்தது. இது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ இப்போ நீங்கள் இன்சூரன்ஸ் வச்சுட்டு இருக்கீங்க, ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு வச்சிருக்கீங்க, இல்லை 10 லட்ச ரூபாய்க்கு வச்சிருக்கீங்க, எல்லாமே இந்த இன்சூரன்ஸில் கவர் ஆகிடும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கிடையாதுங்க. ஸோ இந்த வீடியோவில் ஹாஸ்பிட்டல்ஸ் இன்சூரன்ஸ் வச்சிருக்கவங்க கிட்டேயும் கேஷ்லெஸ் இல்லாமல் கையிலேருந்து எப்படி எப்படிலாம் காசு வாங்குறாங்க, இன்சூரன்ஸ் கம்பெனி எந்தெந்த காரணத்தெல்லாம் சொல்லி டினை பண்ணுறாங்க, அது எப்படி ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் ஒரு தெளிவான புரிதல் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள், because this can happen to you. So இந்த வீடியோவில் நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்ல போகிறேன்னா, என்ன தான் நீங்கள் இன்சூரன்ஸ் வச்சிருந்தாலும் 10 lakhs 20 lakhsக்கு கவரேஜ் வச்சிருந்தாலும் எப்படி சில ப்ரைவேட் CORPORATE ஹாஸ்பிட்டல்ஸும் இன்சூரன்ஸ் கம்பெனியும் டினை பண்ணிவிட்டு கையிலேருந்து எக்ஸ்ட்ராவாக CASH கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரீசன்ஸ்லேருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்றத செகண்ட் பார்ட் ஆஃப் the வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் வெர்சஸ் அன்பண்டில்டு பில்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, ஒரு SURGERY பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பைபாஸ் SURGERY பண்ணணும், இல்லை நீ ரீப்ளேஸ்மெண்ட் SURGERY உங்கள் அப்பாக்கோ இல்லை உங்கள் அம்மாக்கோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்குறீங்க, டாக்டர் இது என்ன டாக்டர், எவ்வளோ டாக்டர் ஆகும்னு கேட்கும்போது டாக்டர் என்ன சொல்லுவார்னா, நீ ரீப்ளேஸ்மெண்ட் பேக்கேஜ் 3.5 lakhsன்னு சொல்லுவார். ஸோ நம்ம என்ன அசியூம் பண்ணிப்போம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 3.5 lakhs வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக கவர் ஆகிடும், அதனால் எக்ஸ்ட்ராவாக நம்ம கையிலேருந்து பே பண்ண வேண்டியது இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு 10 lakhs இன்சூரன்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்கள் மைண்ட் தாட் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3.5 lakhs தானே நம்ம பண்ணிக்கலாம், நம்ம தான் 10 லட்ச ரூபா 10 வருஷமாக ப்ரீமியம் கட்டிட்டு இருக்கோமே அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் அட்மிட் ஆகிடுவீங்க. அட்மிட் ஆகிட்டு டிஸ்சார்ஜ் டைமில் உங்கள் கையில் பில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீ ரீப்ளேஸ்மெண்ட் பேக்கேஜ் 3.5 lakhs அவங்க சொன்ன மாதிரியே இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இம்ப்ளான்ட் சார்ஜஸ்னு 60,000 rupees, disposable instrument ஒரு 20,000 rupees, special cement used அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20,000 rupees, இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 80,000 ரூபாய் 90,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டிருப்பாங்க. ஸோ 3.5 lakhs நீங்கள் நினச்சிருந்தது வந்து 4.5 lakhs ஆகும். இது இன்சூரன்ஸ்க்கு சப்மிட் பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா 3.5 lakhs மட்டும் தான் சார் நாங்கள் அப்ரூவ் பண்ணுவோம், இதெல்லாம் வந்து எக்ஸ்க்ளூஷன்ஸில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கையிலேருந்து 1 லட்ச ரூபாய் பே பண்ண வேண்டியது இருக்கும். இது நடக்கிற first important problems in most of the private corporate hospitals.
செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மிஸ்யூஸ் ஆகிறது, எக்ஸ்ட்ராவாக பே பண்ண வைக்க வேண்டியது, தேவையில்லாமல் பே பண்ண வைக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் medical and non covered items அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ப்ரைவேட் CORPORATE ஹாஸ்பிட்டல்ஸ்க்குள்ளே போகிறீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஸ்பெஷல் கிட்டுன்னு கொடுப்பாங்க. அந்த ஸ்பெஷல் கிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜ் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2500 ரூபாய் சார்ஜ் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒன்றும் இருக்காது, ஒரு பேஸ்ட்டு, ஒரு சீப்பு, ஒரு சோப்பு, இதெல்லாம் தான் இருக்கும். இதெல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா, 150 ரூபா இருக்கும். அதுக்கு வந்து ஒரு 2500 ரூபான்னு பில் ஆட் ஆயிருக்கும். இன்சூரன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக டினை பண்ணுவாங்க. அது வந்து இன்சூரன்ஸில் கவர் ஆகாது, இது வந்து நான் covered items, நான் medical items, இதுக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் படுக்கிற தலகாணிக்கு வந்து சிங்கிள் டிஸ்போசபிள் ப்ரீமியம் லினன் அப்படின்னு அந்த பெட்ஷீட் அதெல்லாம் வந்து சிங்கிளாக யூஸ் பண்ணிப்பாங்க, டிஸ்போசபிளாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது நீங்கள் கேட்டே இருக்க மாட்டீங்க. இதை வந்து இப்போ சில CORPORATE ஹாஸ்பிட்டல்ஸில் சார்ஜ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஒரு 4000 ரூபாய் போடுறாங்க. அதுவுமே என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the பில்லில் வந்து எல்லாமே சேர்ந்து ஒரு 8000 ரூபாய், ஒரு 10,000 ரூபாய் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் சம்மந்தம் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக நம்ம கையிலேருந்து பே பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ புதுசாக ஆட் பண்ணது வந்து சர்சார்ஜ் ஃபார் அட்டெண்டன்ட் அப்படின்றாங்க. நீங்கள் ஒரு அட்டெண்டன்ட் கூட இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த அட்டெண்டன்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு 3000 rupees, 4000 rupees pay பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க ஹாஸ்பிட்டலில் தங்குறாங்க, அவங்க வாட்டர் யூஸ் பண்ணுறாங்க, எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணுறாங்கன்றனால அதையுமே சில ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ தேர்ட் ஷாக்கிங் இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓடி சார்ஜஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா 9 to 6 o'clock உள்ள SURGERY நடக்குதுன்னா அதுக்கு ஒரு சார்ஜஸ். ஃபார் எக்ஸாம்பிள் 1 ஹவருக்கு வந்து ஒரு 15,000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்கன்னா அந்த 6 o'clock மேலே அந்த நான் ஒர்க்கிங் ஓடி ஹவர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு SURGERY வந்து நடக்குது, இல்லை நீங்கள் வெளியில் பார்க்குற டாக்டர் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணிக்கிங்கன்னு சொல்லி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்து நைட் 9 மணிக்கோ இல்லை 10 மணிக்கோ ஒரு SURGERY பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஓடி பீக் ப்ரைஸிங் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் சார்ஜ் பண்ணுற இடத்துல வந்து 25,000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. ஏன்னா அது வந்து 9 to 6 வந்து அவங்க நார்மல் ஓடி ஒர்க்கிங் ஹவர்ஸ்னு வச்சுக்கிறாங்க. 6 மணிக்கு மேலே எந்த SURGERY வெளியிலேருந்து ஏதாவது டாக்டர் போஸ்ட் பண்ணாலோ இல்லை உங்கள் ஃபேமிலி டாக்டர் இந்த ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுங்கன்னு சொல்லிட்டு அந்த இல்லை போஸ்ட் பண்ணாலோ அன்னெசரியாக அந்த பேர்டன் வந்து உங்கள் பில்லில் வந்து ஆட் பண்ணப்படுது. ஸோ அதனால புரிஞ்சுக்கணும் நீங்கள். இப்போ நீங்கள் நைட் 10 மணிக்கோ இல்லை நைட் 12 மணிக்கோ, அதே நைட் சர்ச் சார்ஜஸ்னு இருக்குது. நைட் 10 மணிக்கு மேலே ஏதோ ஒரு எமர்ஜென்சி SURGERY பண்ணுறாங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டு கூட்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுவே டேயில் நடக்கும்போது 10,000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறது வந்து நைட்டில் வந்து 30,000 ரூபாய், 40,000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அதிலே போட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக நீங்கள் பில்லிலே பார்த்தீங்கன்னா after hours OT charges, night weekend OT சர்சார்ஜ்னு போட்டுருவாங்க. அதாவது நீங்கள் வீக்கெண்ட்ஸில் சாட்டர்டே சண்டேஸில் போய் அட்மிட் ஆகிறீங்க அப்படின்னா அந்த டைமில் ஓடி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஓடி ஸ்டாஃப்ஸ்லாம் வர வைக்கிறாங்க, அந்த ஓடி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுனால அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 20-30 தௌசண்ட் இது பண்ணுறாங்க. சம்டைம்ஸ் இன்சூரன்ஸில் அதை டினை பண்ணுறாங்க. ஏன்னா உங்கள் ஓடி சார்ஜ் வந்து 20,000 தானே, ஏன் 40,000 ருபீஸ் பே பண்ணுறாங்கன்னா அப்போ வந்து பேஷண்ட் கிட்ட வந்து நீங்கள் தான் அதை எக்ஸ்ட்ரா பே பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபோர்த் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களை கூப்பிடுவாங்க. சார் சாரி சார், இந்த ப்ரொசீஜர் வந்து உங்கள் பாலிசியில் இல்லை, நீங்கள் வந்து கேஷாக பே பண்ணணும், இது வந்து இன்சூரன்ஸ் டினை ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸ், இந்த டெக்னிக், இந்த ப்ரொசீஜர் வந்து உங்களோட பாலிசியில் கவர் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், insurance department or insurance companies வந்து எல்லா ப்ரொசீஜர்ஸும் கவர் பண்ணி காம்ப்ரஹென்சிவாக தான் வந்து இந்த பாலிசி கொடுக்குறாங்க. சம்டைம்ஸ் அது மாதிரி சொல்கிறாங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் கோட்ஸ் ஏதாவது இருக்குதான்றதை செக் பண்ண சொல்லணும் நீங்கள் இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட்டை. இது அவங்க தெரியாமல் பண்ணுற தப்பு. ரெண்டாவது தப்பு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் வந்து அக்ரி பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப கம்மியான டேரிஃப்க்கு அக்ரி பண்ணியிருப்பாங்க, 20,000 ரூபாய்க்கு அக்ரி பண்ணியிருப்பாங்க. பட் வந்து பண்ண சர்ஜனோ இல்லை வந்து அந்த ப்ரொசீஜர் வந்து 50,000 ரூபாய் 60,000 ரூபாய் சார்ஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் நினைக்கலாம். அப்போ உங்ககிட்ட என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோடே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 60,000 பே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பேமெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் ரீஎம்பர்ஸ்மெண்ட்டுக்கு போங்கன்னு சொல்லலாம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சரி எப்படினாலும் ரீஎம்பர்ஸ்மெண்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது உங்களுக்கு ரீஎம்பர்ஸ்மெண்ட் வரது வந்து வெறும் 20,000 தான் வரும். 40,000 ருபீஸ் ஹாஸ்பிட்டல் வந்து நடுவில் எடுத்துருந்துருப்பாங்க. இது ரொம்ப காமனாக நடக்கப்படுது சில ப்ரைவேட் CORPORATE ஹாஸ்பிட்டல்ஸில். ஃபிஃப்த் வந்து பார்த்தீங்கன்னா upcoding or inflated item pricing அப்படின்னு சொல்லுவாங்க. அப்கோடிங் அப்படின்னா ஒரு சின்ன சிம்பிளாக பண்ணுற ப்ரொசீஜரை வந்து இது வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆகி நான் காம்ப்ளிகேட் ஆகி நான் வந்து இதை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பில்லோட வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ப்ரைவேட் CORPORATE ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து சம்டைம்ஸ் அந்த ப்ரொசீஜரையே வந்து மாற்றி போடுவாங்க. இல்லை என்ன கேட்டிங்கன்னா பில் வந்து இன்ஃப்ளேட் ஆகும், இன்சூரன்ஸ் வந்து டிஸ்பியூட் பண்ணுவாங்க ஹாஸ்பிட்டல்ஸ் கிட்ட. இது வந்து சின்ன ப்ரொசீஜர் தானே, இது ஏன் வந்து நீங்கள் இவ்வளோ சார்ஜ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையில் வந்து சம்டைம்ஸ் இன்சூரன்ஸ் வந்து டினை ஆகிடும். ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி கேட்குறீங்கன்னா, சிம்பிள் கெத்தட்ரைசேஷன் அப்படின்றத வந்து காம்ப்ளெக்ஸ் கார்டியாக் கெத்தட்ரைசேஷன் சொல்லிட்டு 18,000 ரூபாய் சார்ஜ் பண்ணிருப்பாங்க. சிம்பிள் கெத்தட்ரைசேஷனுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 2,000 ரூபாய் தான் இன்சூரன்ஸில் அப்ரூவல் இருக்கும். ஸோ இது 16,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணணுன்றதுனால இந்த upcoding or inflating the item pricing இது வந்து ரொம்ப காமனாக நடக்கப்படுது இப்போ. ஸோ சிக்ஸ்த் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்பேனல்மெண்ட் ஆர் டேரிஃப் மிஸ்மேட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் கிளியராக வாட்ச் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் டைஅப் பண்ணும்போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு வந்து அவங்களோட டேரிஃபை சப்மிட் பண்ணுவாங்க. இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா ஹாஸ்பிட்டல் கிட்ட நெகோஷியேட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுக்கோங்களேன், நான் வந்து ப்ரைவேட் ரூம் 8,000 ரூபாய் நான் சப்மிட் பண்ணும்போது இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன கேட்டால், எங்களோட கஸ்டமர்ஸ்க்கு ஆர் எங்களோட பெனிஃபிஷியரிஸ்க்கு நீங்கள் 6,000 ரூபாய்க்கு உங்கள் ப்ரைவேட் ரூமை கொடுக்க முடியுமான்னு கேட்பாங்க. இந்த நெகோசியேஷன் நடந்து finally they will agree at a point 6,500 ருபீஸ்க்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அக்ரி பண்ணிப்பாங்க. ஸோ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், ஹாஸ்பிட்டலுக்கும் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் இந்த அக்ரிமெண்ட் போட்டதுனால எப்போவுமே இன்சூரன்ஸ் பில் வந்து கேஷ் பில்லை விட கம்மியாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு இன்சூரன்ஸ் பில்லோடு போய் அட்மிட் ஆகிறேன், அதே ப்ரொசீஜர் 4 லட்ச ரூபா ஆகுதுன்னா அதுவே நான் கேஷில் அட்மிட் ஆகும்போது 5-5.5 லட்ச ரூபா ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது ஹாஸ்பிட்டல் ஏன் அக்ரி பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து எங்ககிட்ட 10 லட்சம் 20 லட்சம் கஸ்டமர்ஸ் இருக்காங்கன்னும் போது ஸோ அந்த கஸ்டமர்ஸ்லாம் விட்டுறக்கூடாதே அப்படின்றதுனால இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி கூட இந்த டேரிஃப்க்கு அக்ரி பண்ணி டைஅப் பண்ணிக்கிறாங்க. பட் ஆனால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனலாக டிஸ்சார்ஜ் ஆகும்போது இந்த இன்சூரன்ஸ் கம்பெனியும் இந்த ஹாஸ்பிட்டலும் ஃபார் எக்ஸாம்பிள் ICUக்கு வந்து 8,000 ரூபாய்க்கு நான் அக்ரி பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். டிஸ்சார்ஜ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் பெர் டே அப்படின்னு இருக்குது. ஸோ 4,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆயிருக்கும். 5 நாள் ICUவில் இருந்திருக்காங்க அப்படின்னா பேஷண்ட்டை கூப்பிட்டு நீங்கள் வந்து இந்த எக்ஸ்ட்ரா 4,000 ருபீஸ் பே பண்ணணும், உங்கள் இன்சூரன்ஸில் 8,000 ரூபாய் தான் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, ஸோ 4,000 ரூபாய் வந்து அப்ரூவ் பண்ணலை, நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக இந்த 4,000 into 5 days 20,000 rupees pay பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது ரொம்ப தப்பு, அது ஆக்சுவலாக பே பண்ணக்கூடாது. இந்த எண்ட் ஆஃப் the வீடியோவில் அது எப்படி நம்ம கரெக்ட் பண்ணணும் அப்படின்றது நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் நான் உங்ககிட்ட.
அடுத்த முக்கியமான பாயிண்ட், முக்கியமான தப்பு என்ன பண்ணுறோம்னா கேப்பிங் லிமிட்ஸ் அப்படின்றது ஒன்று இருக்கும். நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு 10 lakhs policy வச்சுருக்கீங்கன்னா ஜென்ரலாக 1% வந்து ரூம் ரெண்ட் எலிஜிபிலிட்டி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 10,000 ரூபாய் வரைக்கும் ரூம் ரெண்ட் எலிஜிபிலிட்டி இருக்கும். அதே மாதிரி ICUக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கேப்பிங்னு போட்டிருப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து 25,000 ரூபாய் ரூமில், 30,000 ரூபாய் ரூமில் இருக்க முடியாது. நீங்கள் 1 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் வச்சிருந்தாலும் உங்களுக்கு ரூம் லிமிட் கேப்பிங் வந்து 2% இருக்குது அப்படின்னா 20,000 ரூபாய் வரைக்கும் ரூமில் தான் இருக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் உங்கள் அப்பா கூப்பிட்டு போகிறீங்க, உங்ககிட்ட ஒரு 5 lakhs தான் பேக்கேஜ், 5 lakhs தான் இன்சூரன்ஸ் சம் இன்சூரன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, உங்கள் அப்பா கூப்பிட்டு போய்ட்டு ரூமை காமிக்கிறீங்க. செமி ப்ரைவேட் ரூம் வந்து 5,000 ரூபாய், ப்ரைவேட் ரூம் வந்து 8,000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். செமி ப்ரைவேட் ரூம் போனோடனே 3 பெட் இருக்குது, 3 பேர் ஷேரிங்கில் இருக்கும், ஒரே ஒரு வாஷ்ரூம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் அப்பாவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்றனால நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் ரூம் எடுக்கிறீங்க, 8,000 ரூபாய்க்கு போகிறீங்க. நீங்கள் என்ன நினச்சிப்பீங்கன்னா, அந்த 3,000 ரூபாய் தானே எக்ஸ்ட்ரா, 3 நாள் தானே இருக்க போகிறாரு, 3,000 into 3 9,000 தானே நான் எக்ஸ்ட்ரா பே பண்ண போகிறேன்னு நினச்சிப்பீங்க. அது கிடையாது. தயவு செய்து நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஸோ உங்களோட ரூம் ரெண்ட் எலிஜிபிலிட்டி வந்து வெறும் 5,000 ருபீஸ் தான். நீங்கள் போனது வந்து 8,000. ஸோ இந்த 3,000 எக்ஸ்ட்ரா எவ்வளோ பர்சன்ட் நீங்கள் அதிகமாக போயிருக்கீங்களோ இது எல்லா சர்வீஸ்லையுமே இன்சூரன்ஸ் கம்பெனி எடுப்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் உங்கள் ரூம் ரெண்ட் எலிஜிபிலிட்டிக்கு மேலே போயிருக்கீங்க, அதனால் doctor fees, lab, MRI, CT, investigations, MRD charges, nutrition assessment charges, என்னென்னலாம் சார்ஜஸ் இருக்கோ அதில் உங்களுக்கு 70% தான் இன்சூரன்ஸ் அப்ரூவ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. இதை நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தெரியாமல் இந்த ரூம் ரெண்ட் டிஃப்ரென்ஸ் மட்டும்தான் வந்து பண்ணுறோம், நம்ம அது எக்ஸ்ட்ரா பே பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவோட கம்ஃபர்டபுள்னஸ் தான் முக்கியம்னு சொல்லிட்டு போய் மாட்டிக்கிறாங்க. கையிலேருந்து எக்ஸ்ட்ராவாக வந்து ஆல்மோஸ்ட் 30% எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியதாக இருக்குது. இது வந்து ரொம்ப காமன்லி டன் மிஸ்டேக்ஸ். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் நீங்கள் இன்சூரன்ஸ் கம்பெனியில் தானே சார் சேர்க்கணும், நீங்கள் தான் சார் விருப்பப்பட்டு இந்த பெரிய ரூம் எடுத்துக்கிட்டீங்க அப்படி ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்கவங்களுக்கு தெரியும், நீங்கள் ரூம் அப்கிரேட் பண்ணும்போது எல்லா சர்வீசஸ்லையும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது இருக்குன்னு தெரியும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எந்த ப்ரைவேட் CORPORATE ஹாஸ்பிட்டல்ஸும் இதை பேஷண்ட்ஸ் கிட்ட ரிவீல் பண்ணுறதே கிடையாது. ஸோ இதெல்லாம் தாங்க முக்கியமாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்றத சொன்னேன். இப்போ இந்த வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா செகண்ட் பார்ட் ஆஃப் the வீடியோவில் என்னென்ன மாதிரி செக்லிஸ்ட் வச்சு நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் ஆகும்போது என்னென்னலாம் நம்ம பார்த்து கரெக்டாக பண்ணணும், ஸோ கையிலேருந்து நம்ம பணம் பே பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுன்றதை டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் யாருமே உங்ககிட்ட சொல்ல தயங்குற இல்லை சொல்லவே முடியாத இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் உங்ககிட்ட ரிவீல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு இது மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் வரும் உங்களுக்கு.